ஹாய்ங்க, welcome to my சேனலுங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்புக்கான தாம்பூலம் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து வரலட்சுமி நோன்புக்கு எல்லாம் நம்ம வரலட்சுமி நோன்புக்கு பார்த்தீங்கன்னா தாம்பூலம் கொடுப்போங்க. அந்த தாம்பூலத்தில் வந்து எந்தெந்த பொருள் வைக்கலாம், அந்த பொருளுக்கான பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வரலட்சுமி நோன்பு தாம்பூலம் கொடுக்கலனாலும் இந்த பொருளுக்கு இந்த பலன் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே எல்லா சுப காரியங்களுக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு தாங்க. எப்பயுமே நம்ம தாம்பூலம் கொடுக்குறப்ப வந்து வெத்தலை தனியாக கொடுக்கக்கூடாதுங்க, பாக்கோட தான் கொடுக்கணும். வெத்தலை பாக்கு கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியோட வாசம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் தாலி கயிறுங்க. மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தீர்க்க தீர்க்க சுமங்கலி வரம் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்சணைங்க. தட்சணை கொடுக்கறதுனால செல்வ வளம் நம்மளுக்கு வந்து பெருகுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்காக நான் வந்து ஐம்பத்தி ஒரு ரூபா வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து பதினோரு ரூபா, அப்புறம் வந்து இருபத்தி ஒரு ரூபா அந்த மாதிரி கூட வைக்கலாங்க. நம்ம தட்சணை கொடுக்கறதுனால செல்வ வளம் நம்மளுக்கு வந்து பெருகுங்க. பூ கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மங்கள யோகம் வந்து நம்மளுக்கு பெருகுங்க. பூ வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ அந்த மாதிரி கொஞ்சம் எந்த நீங்கள் விருப்பப்பட்ட பூ எதுனாலும் கொடுக்கலாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பழம் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அன்னதான பலன் நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. பழம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெண்டு தாங்க கொடுக்கணும், ஒன்று கொடுக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீட் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா வஸ்திர தோஷம் வந்து நம்மளுக்கு வந்து நீங்குங்க. ப்ளவுஸ் பீட் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மீட்ரு தாங்க கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த எழுபது மீட்டர்லாம் எடுத்து, அதான் எழுபது சென்டிமீட்டர்லாம் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா திடீர்னு பத்தும் பத்தாமல் போயிடும். ஒரு மீட்ரு எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா, சில பேர் ஃபேட்டாக இருப்பாங்க, சில பேர் லீனாக இருப்பாங்களாங்க, அதனால சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மன அமைதி வந்து கிடைக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மங்கள ஓசை வந்து நம்மளுக்கு வந்து அது ஏற்படுத்தி கொடுக்குங்க. சீப்பு கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா கணவனின் ஆயுள் வந்து நீடிக்கும்னு சொல்லுவாங்கங்க. கண்மை கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா வந்து திருஷ்டி தோஷம் வந்து நம்மளுக்கு நீங்குங்க. இதனால தாங்க பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாம்பூலத்தில் இந்த பொருள்லாம் நம்ம வைக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் கொடுக்குறவங்களும் தாம்பூலம் வாங்குறவங்களும் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்கங்க இந்த பொருள்லாம் கொடுக்கறதுனால. அதனால் வந்து நீங்கள் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு அன்றைக்கி பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு இருக்கிறவங்க கம்பல்சரி தாம்பூலம் கொடுத்து தாங்க கொடுத்து தாங்க ஆகணும். அப்படி ஒருவேளை வரலட்சுமி நோன்பு இல்லாதவங்க பார்த்திங்கன்னா இவ்வளோ பொருள் வைக்கணும் கூட அவசியம் இல்லைங்க. வெத்தலை பாக்கு வாழை வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஒரு பதினோரு ரூபாய் தட்சணை வச்சு ஒரு மூணு பேருக்கு நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாங்குறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கொடுக்குற நம்மளும் பார்த்திங்கன்னா இந்த பலன்லாம் நம்ம பெறுவோம். அதை வாங்குறவங்களும் இதே பலன் வந்து பெறுவாங்கங்க. அன்றைக்கி வந்து உங்களை யாருனா கூப்பிட்டு இந்த மாதிரி தாம்பூலம் கொடுத்தா தயவுசெய்து நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொடுப்பாங்க. அது இதில் வந்து கிடைக்கிற பலனே ரெட்டிப்பு பலனுங்க. அதனால் சொல்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜை எடுக்கிறேங்க. இது வந்து மூணாவது வருஷம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.